பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 15, இறை வார்த்தை 18. உலகு உங்களை வெறுக்கிறதென்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றியப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்க திருவுளம் கொண்டு எங்களை தேடி வந்து எங்களோடு முகமுகமாய் உமது வார்த்தையின் வழியாக பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இரவு நேரத்திலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்தீரே ஆண்டவரே. நேற்றைய பொழுதிலே எங்களோடு கூட நீர் நடந்ததை எங்களால் உணர முடிந்ததை சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்வது உமது அருளினாலும் உமது இரக்கத்தினாலும் என்பதை உணர்கின்றோம். ஏனென்றால் எவ்வளவோ தவறுகளையும் பாவங்களையும் செய்த பிறகும் கூட நீர் எங்களை கைவிடாதபடி எங்களை அரவணைத்து ஒவ்வொரு நாளும் உமது மார்போடு அணைத்து தாளாட்டி சீராட்டி எங்களை பலப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு நல்ல ஒரு தாயும் தகப்பனுமாக இருக்கின்றீர். நாங்கள் கற்றுக்கொள்ள ஒரு ஆசிரியராக இருந்து எங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் நல்லொழுக்கத்தோடு வாழ ஆண்டவரே நீரே இறங்கி வந்து உமது கட்டளைகளை கொடுத்து அதன்படி நடக்க எங்களை பயிற்சிவித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அநேக பிள்ளைகளுடைய நோய்களை நீர் குணமாக்கி இருக்கின்றீர். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபித்தார்களோ, யார் யாரையெல்லாம் என்னோடு இணைந்து நீர் ஜெபிக்க வைத்தீரோ, அவர்கள் எல்லோரும் ஜெபித்த பொழுது ஆண்டவரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக் கொண்டார்களே. அதே போல் தகப்பனே, வரக்கூடிய நாட்களிலும் இன்னும் அதிகமாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்டு முக மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஒவ்வொருவரும் வாழ்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு நாட்கள் வாழ்வோம் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் வாழக்கூடிய நாட்களிலே நீர் தரக்கூடிய அந்த மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டு, நீர் தரக்கூடிய அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு, நீர் தரக்கூடிய ஆறுதலை பெற்றுக்கொண்டு, நீர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உமது திருவுளத்தின்படி வாழக்கூடிய அந்த மகிமையான பாக்கியத்தையும் வல்லமையையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கொடுத்திடுவீராக. இந்த நேரத்திலும் கூட எதற்காக உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அதை நீர் அறிவீர். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்தையும் ஊடுருவி பார்க்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ரகசியமாக செய்யக்கூடிய பாவங்களையும் நீர் வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் இந்த நாளிலே ஐயோ நான் பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவரை காயப்படுத்தி இருக்கின்றேன், என் ஆண்டவரை குற்றப்படுத்தி இருக்கின்றேன், என் ஆண்டவரை வேதனைப்படுத்தி இருக்கின்றேன், என் ஆண்டவருடைய தேவை என்ன என்பதை அறியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்றே சொல்லி ஆண்டவரே மன வருத்தத்தோடு உம்மை தேடி வந்து உம்மிடம் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து பாவ மன்னிப்புக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடல் பூர்வமான பாவங்களாக இருக்கலாம், உள்ளபூர்வமான பாவங்களாக இருக்கலாம், சிந்தையில் பாவம் செய்திருக்கலாம். ஆண்டவரே உமக்கு முதலிடம் கொடுக்காதபடி ஒவ்வொரு நாளும் மொபைல் போனுக்கும் டிவிக்கும் முதலிடம் கொடுத்து அதன்படி தன்னுடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைமுறைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேற்றுகின்றீர், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆய்ந்து அறிகின்றீர். அவருடைய தேவை என்ன என்பதை நீர் அவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட எங்களை உலகு வெறுக்குகிறது என்றால் ஒரு புறம் செய்த பாவம், இன்னொரு புறம் உம்மை பின்பற்றி நடப்பது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். எனவே வாழக்கூடிய நாட்களிலே பாவத்தில் விழுந்து விடாதபடி செய்த பாவங்களை திரும்ப திரும்ப செய்து என் ஆண்டவரை காயப்படுத்தி விடாதபடி, என் ஆண்டவரை குற்றப்படுத்தி விடாதபடி, என் ஆண்டவரை வேதனைப்படுத்தி மீண்டும் துன்புறுத்தி சிலுவையில் அறைந்து விடாதபடி என் ஆண்டவர் கொடுத்த மகிழ்ச்சியோடு பரிசுத்த வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் கண்ணிருந்தும் குருடர்களாக இருக்கின்றோம், காதிருந்து செவிடர்களாக இருக்கின்றோம், பேச்சு உள்ளவர்களாக இருந்து ஊமையாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எங்கு நாங்கள் உண்மையை பேச வேண்டுமோ அங்கே உண்மை பேசாமல் வாழ்ந்திருக்கின்றோம். கெட்ட கெட்ட வார்த்தைகளை கேட்டு அலைந்து திரிந்திருக்கின்றோம். தேவையற்ற படங்களை பார்த்து எங்களையே காயப்படுத்தி இருந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே முழுமையாய் எங்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை திடப்படுத்திடுவீராக, நீர் எங்களை பலப்படுத்திடுவீராக. பலவீனனை என்று பாராதபடி ஆண்டவரே உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் இந்த நாளிலே விபத்தினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இராணுவ பகுதிகளிலே வேலை பார்த்து இராணுவத்திலே வேலைக்கு சேர்ந்து ஆண்டவரே அதன் மூலம் போரினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய போர் வீரர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். போர் நடக்கக்கூடிய இடங்களிலே தன்னுடைய உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய சீரார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறுமிகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு தாய் தகப்பனை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, அமைதியை நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீரே. இந்த நாளிலே அங்கு அமைதியை நீர் நிலைநாட்டிடுவீராக. 1 பேதுரு 4:14 வாசிக்கின்றோமே, இயேசுவினுடைய பெயரின் பொருட்டு பிறர் உங்கள் மீது வசை கூறும் போது நீங்கள் பேறு பெற்றவர்கள், அப்பொழுது இறை மாட்சிமையும் கடவுளின் ஆவியும் உங்கள் மீது தங்கும் என்று வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு மாட்சியை கொடுக்கின்றீர், இறை ஆவியை கொடுக்கின்றீர், கடவுளுடைய வல்லமையை கொடுக்கின்றீர். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே எல்லாவித ஆசீர்வாதங்களையும் பொழிகின்றீர். யோவான் நற்செய்தி 16:20 வாசிக்கின்றோமே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்றும் திராணிக்கு மேலாக நீர் ஒருவரையும் சோதிப்பது இல்லை என்பதை நாங்கள் அறிகிறோம் அப்பா. எனவே இந்த நேரத்திலே அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து உருக்கமாக கண்ணீரோடும் வேதனையோடும் தன்னுடைய குடும்பங்களை நினைத்து, தன்னுடைய கணவரை நினைத்து, தன்னுடைய பிள்ளைகளை நினைத்து, தன்னுடைய மனைவியை நினைத்து, தன்னுடைய உறவினர்களை நினைத்து, தன்னுடைய பங்கு கோயிலை நினைத்து கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரையும் காணக்கூடிய தெய்வம் அல்லவா. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே இந்த நேரத்திலே வெறுப்போடும் கசப்போடும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவரே, தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சுவையற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். ஐயோ, என்னுடைய வாழ்க்கை போய்விட்டது, இனி நான் எதற்காக வாழ வேண்டும், நான் வாழ்ந்து என்ன பயன் என்கின்ற எண்ணத்தோடும் துக்கமான முகத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கலாம். அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய துக்கங்களையும் சந்தோஷமாக மாற்றிடுவீராக. யார் யாரெல்லாம் உம் பொருட்டு இந்த நாளிலே பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, அவமானத்தை சுமந்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களை சந்திப்பீராக. அவருடைய வாழ்க்கையிலே அமைதியை கொடுப்பீராக. அவருடைய வாழ்க்கையிலே நீர் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அன்பும் இரக்கமும் வல்லமையும் பலனும் கொண்ட தெய்வமே, இந்த நாளிலே அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் வழி நடத்திடுவீராக. நோய்வாய்ப்பட்டு உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு, ராஜ உறுப்புகள் பாதிக்கப்பட்டு, இரத்த நாளங்கள் பாதிக்கப்பட்டு, ஆண்டவரே உடலில் உள்ள செல்கள் பாதிக்கப்பட்டு, உடலில் உள்ள நரம்புகள் பாதிக்கப்பட்டு, இதோ வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இனி எனக்கு வாழ்வு இல்லை, என்னுடைய வாழ்வு இதோடு முடிந்து போய்விட்டது, நான் எதற்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. எல்லோர் மீது மனம் இறங்குவீராக. அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அற்புதத்தின் ஆவி ஒவ்வொரு பிள்ளையுடைய உடலுக்குள்ளும் கடந்து வருவதாக. இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக நான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்பேன் என்று சொல்லி ஜெபிக்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்திலே மகிழ்ச்சியோடு வாழ்வார்களாக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். போர் முனையில் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் எல்லாம் கூடும் என்று விசுவசிக்கின்றோம். அருமையான இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களிலும் நாங்கள் எப்பொழுதும் நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா கஷ்டங்களையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.